ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய். அவ கூட ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. பண்ணிடுவாங்க. ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தங்கம்?
என்னோடய சமையல் எப்போவுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டுன்றது மாதிரி ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணுவேன். அப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த பே லீவ்ஸு இதெல்லாம் என்னத்துக்காக போடுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? குருமா தாங்க வைக்க போகிறேன். ஆக்சுவலி கொண்டக்கடலை வந்து நான் வேக வச்சு வச்சுருந்தேன். நைட் வந்து சப்பாத்தி போட்டுட்டு குருமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்தில் அதில் வந்துட்டு எக்கு வந்து பாயில் பண்ணிகிட்ருக்கேன் அந்த பாத்திரத்தில். நான் ஈவினிங் எப்போவுமே பசங்களுக்கு வந்து எக்கு ஊட்டுவேன். இன்றைக்கி வந்து பசங்க வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை. லேட்டாக தான் எழுந்து வந்தாங்க. 5 o'clock போல் தான் எழுந்து வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி டின்னர் வந்து கொஞ்சம் ஏர்லியராக ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கு வச்சுருக்கேன். ஆக்சுவலி நைட் டைமில் எக்கு சாப்பிடக்கூடாதுன்றதுனால சரி கொஞ்சம் சீக்கிரமாகவே ஈவினிங் டைமில் ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஆனியன், பச்சை மிளகா இதுதான் போட்டு வணக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து நான் பேஸ்ட் வச்சுக்கல. ஆக்சுவலி நாங்கள் 2 பேர் தானே, எதுக்காக இதுக்கு ஸ்டோர் பண்ணிக்கணும், அப்பப்போ வேணுன்றப்ப நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதில்ல பெருசாக எதுவுமே. பிரியாணிக்கு மட்டும்தான் நான் வந்து பேஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். மற்றபடி மற்ற எது பண்ணாலுமே நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து தட்டி மட்டும்தான் போட்டுப்பேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த ஆனியன்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நம்ம கொஞ்சம் ஹையாக ஃப்ளேம் வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கம்மி பண்ணாலுமே அதை வந்து சடனாக வந்து அந்த ஹீட்டு வந்து மாறாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறதே ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்துட்டு ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டும் நான் போட்டுக்கிட்டேன். இதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆக்சுவலி நான் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஹேர் லாஸ் ஆகுதுங்க. நான் தலையில் எண்ணெய் வைக்கிறதுமே ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு 2 லிட்டர் வந்து நான் கோகோனட் ஆயில் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வெறும் 2 லிட்டர் எண்ணெய் நான் வந்து 7 மந்த் ஆகுது. 7 மாதத்துக்கு எனக்கு 2 லிட்டர் எண்ணெய் இன்னும் காய என்ன சொல்கிறது தீரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னுமே இருக்குது எண்ணெய். அப்போ நான் எந்த அளவுக்கு எண்ணெய் வச்சுருப்பேன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு சப்பாத்தி போடுறதுக்கு குருமா வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக வந்து தேங்காய் வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் எதுவுமே வச்சுருக்கலங்க. ஆக்சுவலி லாஸ்ட் டைம்லாம் நான் ஒரு கலிஃபோர்னியாவில் இருந்தப்போலாம் நைஃப் வந்து பெருசாக வச்சுருப்பேன். ஆக்சுவலி அந்த நைஃபால் 2 தட்டு தட்டினாலே அது சூப்பராக உடஞ்சிடும். அப்போ அதில் தான் உடச்சிட்ருந்தோம். இப்போ வந்துட்டு அது எதுவும் இல்லைன்றதுனால ஹஸ்பண்ட் வந்து வெளில எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கல்லில் உடச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இப்போவும் அப்படி தான் உடச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வந்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு கொண்டக்கடலையும் போட்டுக்கிட்டேன். அது கூடவே போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். நைட் டைமும் சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா நெஞ்சு கறிக்கும் இல்லையா, அதனால் இதை வந்து ஆட் பண்ணி பெருசாக எதுவும் போடல. ஆக்சுவலி இது கூட வந்துட்டு முந்திரி பருப்பு போட்டு கசகசாலாம் போட்டு சோம்பு போட்டு நல்லா அரைச்சா நல்லாயிருக்கும். என்கிட்ட முந்திரி எல்லாம் தீர்ந்து போச்சு இல்லை. அப்புறம் வந்து வெறும் தேங்காய் சோம்பு கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி தான் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொன்று சொல்ல வந்தேன். ஊர்லலாம் இருக்கும்போது தலையில் வந்து எண்ணெயே வைக்கல அப்படின்னா அம்மா தான் 3 பேருக்கும், அக்காவுக்கு 2 அக்காவுக்கு எனக்கு 3 பேருக்குமே உட்கார வச்சு ஒரு பாட்டில் எண்ணெயை ஓப்பன் பண்ணாங்கன்னா ஒரு பாட்டில் எண்ணெயை எங்கள் 3 பேர் தலைக்கும் வச்சுட்டு தான் எழுந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக எண்ணெய் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் 3 பேருக்குமே செம்மையாக இருக்குங்க ஹேரு, சூப்பராக இருக்கும். மேலேருந்து கீழே வரையுமே ஈவனாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஹேர் கட் பண்ணாமலே எங்களுக்கு அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல் டைம்லலாம் எல்லாருமே கேட்பாங்க, உன் பொண்ணுங்களுக்கு மட்டும் நீ என்ன தான் வாங்கி கொடுக்குற அப்படி சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எங்களோட ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். ஸ்கூல் படிக்கும் போதுமே சரி, காலேஜ், ஈவன் காலேஜ் டைம்லேயுமே எனக்கு செம்மையாக இருக்கும் ஹேர்லாம். இப்போ வந்து நான் டெலிவரி டைமில் அதுக்கப்புறம் வந்து நிறைய 2-3 டைம் வந்து ஹேர் கட் பண்ணிட்டேன். சாமிக்கு வந்துட்டு பூமுடிலாம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டியிருந்தேன் குழந்தைங்களுக்காக. அதெல்லாம் கட் பண்ணதுனால இப்போ வந்து எனக்கு முடி ரொம்பவே கம்மியாக இருக்குது. நான் வந்து ஹேரை வந்து எப்போவுமே கேர் பண்ணதே இல்லைங்க. நார்மலாக ஆயில் வைப்பேன், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் மாதிரி ஹேர் கேர்லாம் ஒன்றும் பண்ணதே கிடையாது. சப்போஸ் நான் அப்படியெல்லாம் பண்ணினேன் அப்படின்னா என்னோடய ஹேர் வந்து ரொம்பவே சூப்பராக வரும். எனக்கு வந்து கேர்லி ஹேர் தான். பட் பாப்பாவுக்கு வந்து ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் வருது. நான் ஆனால் அப்படி தான் வரணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன், பாப்பாவுக்கு வந்து ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பேட் லக் என்னென்னா என் பையனுக்கு வந்து ஹேர் வந்துட்டு கேர்லி ஹேராக வந்துடுச்சு. கடைசியில் என்னோடய ஜீன் அவனுக்கு தான் இருக்கும் போல். என்ன ஆயிடுச்சுன்னா என்ன மாதிரி ஹேர் ஆயிடுச்சு இப்போ அவனுக்கு. ரொம்ப சுருட்ட முடியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதாங்க இருக்குது, என்ன பண்ணுறது, சரி போ. பட் அதுவும் நல்லது தான் நினச்சிட்டு போக வேண்டியது தான். ஏன்னா அவனுக்கு ரொம்பவே முடி அடர்த்தியாக இருக்கும். எனக்கு எப்படி முடி அடர்த்தியாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் தம்பிக்கு. இப்போ வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும். சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டேன். நைட் வந்து சப்பாத்தி தேய்க்கிறது என்ன இன்னொரு டாஸ்க்னால், நான் சப்பாத்தி வந்து கொஞ்சம் தலசமாக வேறு மாவு பிசைஞ்சிட்டேன்னா, ஸோ அது இப்போ அதை வேறு போட்டு எடுக்கணும் அடுத்தது.
இப்போ வந்து இந்த இதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவும் தம்பியும் இங்கே ஹாலில் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு செக் பண்ணிகிட்டே அதை செஞ்சுட்டு இருக்கேன்னா, அதனால தான் அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த சமைக்கிற கலைக்கெல்லாம் கொஞ்ச நாள் லீவ் விடணும் அப்படின்னு சொன்னால் அம்மா வீட்டுக்கு போனால் ஜாலியாக இருக்குங்க. சீரியஸாகவே அம்மா வீட்டுக்கு போனால் எந்த ஒரு வேலையுமே செய்யவே மாட்டேன். ஏன் அப்படின்னா எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நானும். நீங்கள் யாராவது அப்படி அம்மா வீட்டுக்கு போனால் ஜாலியாக இருப்பீங்க, ரெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் வந்துட்டு இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு அங்கே போனால் வேலை செய்யணுன்னே தோணாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி அம்மாவும் என்னை கம்பல் பண்ணவே மாட்டாங்க, வேலை செய், இந்த வேலை செய்ய, அந்த வேலை செய்யின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் எல்லோரும் பொழுதுலையும் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பீங்க உங்கள் வீட்டில் இருக்கும்போது, இங்கே வந்தால் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அம்மாவோட சமையல் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் போனால் அம்மா வீட்டுக்கு போனால் அம்மாவை சமைக்க சொல்லிவிட்டு நாங்கள் என்னெல்லாம் பிடிக்குமோ அதை செய்ய சொல்லி சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஊற்றி வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். ஆக்சுவலி சைடில் வந்து சிங்கில் வந்து பாத்திரம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஈவினிங் வந்து நான் வந்து என்ன பண்ணல அப்படின்னா எப்போது பாத்திரம் விளக்கிடுவேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் பாத்திரம் விளக்கவே இல்லை. அது மாதிரி ஈவினிங் நான் டீ கூட வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போவுமே வந்து பாத்திரம் வந்து பயங்கரமாக சேர்ந்துச்சு. சரி நம்ம நைட் டின்னர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பாத்திரம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் வச்சுட்டேன். ஏன்னா இங்கே நான் சைடில் பார்த்துட்டு அதையும் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா இங்கே ஏதாவது பண்ணி மிஸ்டேக் பண்ணிடுவேன். அதனால் ஸோ எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு அப்புறமேட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுட்டேன் வேறு பாத்திரத்துக்கு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வச்ச ரைஸ் வேறு கொஞ்சம் இருந்துச்சு, அது வேறு குக்கர்லேயே இருக்குது. கொஞ்சமாக வந்து சாம்பாரும் இருக்குது. ஸோ அதை லைட்டு காலி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு குக்கர் அப்படியே வச்சுருக்கேன், சாப்பாடு வந்து மாற்றாமல். இந்த தோசைக்கல்லை பற்றி சொல்லியே ஆகணுங்க. நான் வந்து இந்த தோசைக்கல்லை வந்து தோசை வரலன்னு சொல்லி படாத பாடுபடுத்தி இந்த தோசை எப்படியோ கல்லை பழக்கி வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தோசை வர மாதிரி. இதுக்காகவே வந்து தோசைக்கல்லோட சைஸ் எவ்வளோ பெருசோ அந்த பெரிய சைஸ்க்கே இப்போல்லாம் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தோசைக்கல்லை வந்து பழகணும் அப்படின்றதுக்காக. நான் வந்து இந்த நான்ஸ்டிக் டவாவில் தான் வந்து இது பண்ணுவேன், சப்பாத்தி போடுவேன். நான் இந்த தோசைக்கல்லை வேறு மாற்றி எடுத்து வச்சிட்டேன். அப்புறமேட்டுக்கு சைடில் இதை எடுத்து வச்சுட்டு திரும்ப தோசைக்கல்லை தான் நான்ஸ்டிக் டவாவில் தான் வந்து சப்பாத்தி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து சைடில் சப்பாத்தியும் போட்டு அடுக்கியாச்சுங்க.
இது வந்து லாஸ்ட்டு சப்பாத்தி பிஞ்சு போச்சு. கடைசியில் சரி இதை திரும்பவும் நான் ரீசைஸ் பண்ணி திரும்பவும் நான் தேய்ச்சி போட்டேன் அப்படின்னா டைம் ஆகும், அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி திரும்பவும் தேய்க்கிறது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு சரி பிஞ்சா என்ன சப்பாத்தியை நம்ம பிச்சு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பிஞ்ச சப்பாத்தியை விடவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதை அப்படியே போட்டு தோசைக்கல்ல 4 பெரட்டு பெரட்டி அதையே எடுத்துகிட்டு இந்த சப்பாத்தியை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நானும் வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள் பிஞ்சு போச்சு சுத்தமாக. சரி இல்லாட்டி பசங்களுக்கு பிச்சு போட்டு தட்டில் கொடுத்தா அவங்க கூட சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே போட்டேன். எனக்கு இதை பார்த்தா நிலா சப்பாத்தி ஞாபகம் தான் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து சைட் பை சைடு நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ஒன்று ஒன்றா. அதை எல்லா திங்ஸும் எடுத்து ரீப்ளேஸ் எடுத்து வச்சுட்டேன், ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து சிங்க்கு ஃபுல்லாக பாருங்கள் பாத்திரம் பயங்கரமாக சேர்ந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நான் வந்து பசங்களுக்கு எப்பவும் போல் பால் காய வச்சுட்டு அப்படியே வந்து கிச்சனில் சிங்கில் இருந்த பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பாப்பா வந்துட்டு அவங்க அப்பா குளிக்கிறதுக்காக ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து இவளாவே போட்டுக்கிட்டா. ஆக்சுவலி இந்த சட்டையை எப்படி போட்டான்னு தான் எனக்கே தெரியல. இந்த டிஷர்ட் எடுத்து அவளே போட்டுட்டு வந்து அம்மா பாருங்க அப்படி சொல்லி காமிக்கிறா அவளே என்கிட்ட. எனக்கு பயங்கர ஹாப்பி. என்னென்னா அவள் அந்த சட்டை சைஸ் தான் பாப்பா இருந்தா. இதை வந்து காமிக்கிறதுக்கு இது பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், கழட்டவும் முடியல. இவன் இந்த டிஷர்ட் போட்டதை பார்த்துட்டு ஆதிரன் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான், எனக்கும் அந்த சட்டை வேணும்னு சொல்லிட்டு. இந்த டிஷர்ட் பாருங்கள் அவளுக்கு சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறா. உங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறா. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு இதே மாதிரி டிஷர்ட் வந்து ஆதியும் வேணும் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டான். சட்டையை கழட்ட சொல்கிறான், பாப்பா வந்து கழட்டி தர மாட்டேன்றா. அதுக்கப்புறம் என்ன, பாப்பாவுக்கு வந்து இப்போ வந்து ஹேர்லாம் வந்து அதிகமாக வளர ஆரம்பிச்சிட்டதுனால இப்போ பாருங்களேன் அவளுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கா. சம்டைம்ஸ் என்னை கூப்பிட்டு அம்மாவும் சொல்லுவாள், ஏன்னா ஹேர் வந்து காதுக்குள்ளே போகுது அப்படின்னு சொல்லி அவளே காமிப்பாள். இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கோம் எனக்கு டேஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.